கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் மானீர். கர்த்தர் இன்று நம்மோடு பேசுகிறார். கொடூரமானவர்களின் சீறல், கொடூரமானவர்களின் வார்த்தை, மனிதனுடைய திட்டங்கள், செயல்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் ஆயுதங்கள் எப்படி வருகுதுன்னா, மதிலை மோதி உடைக்கிற அலைகளை போல எழும்புகிறதாம். அப்படி எழும்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். நான் வாசிக்கிறேன். அவர் ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு பிசாசு கொண்டு வருகிறான் பாத்தீங்களா, பெரிய வெள்ளங்கள், பெரிய பிரச்சனைகள், அதற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானார். உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து நிழலாக இருக்கிறார். நீங்க ஒதுங்கலாம், அங்க அடைக்கலம் புகலாம். பாருங்க, ஆஹ் வரலாற்றுல அநேக மதில்கள் அலைகளினால சாய்ந்திருக்கிறது, அலைகளினால அது அழிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வாசித்திருக்கிறோம், நியூஸ் எல்லாம் கேட்டிருப்போம். ரோக் அலைகள் என்று சொல்லப்படுகிற அலைகள், அது அதுக்கு முன்பாக எது இருந்தாலும் அது உடைத்து எரிந்து விடுமா. ஏறக்குறைய ஒரு கலங்கரை விளக்கத்து விளக்கின் உயரத்திற்கு அந்த அலைகள் எழும்பும் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்று மனிதர்கள் நமக்கு விரோதமாக செய்கிற செயல்கள், சில சிலர் உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்களுக்குள்ள இருந்து பிசாசானவன் ஆயுதங்களை எய்கிறான். அது அந்த கலங்கரை விளக்கை மூடுகிற ஒரு அலை எப்படி எழும்புகிறதோ அப்படி சில வேளைகள் உங்க வாழ்க்கையில எழும்பலாம், இன்றும் எழும்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், அவரே உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி, நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி. ஆபிரகாம் அதை அறிந்து வைத்திருந்தார். அதனாலதான் ஆபிரகாம் கர்த்தருக்கு இப்படி ஒரு பெயரை வைக்கிறார், அவர் யெகோவா ஈரே என்று சொல்லி. ஆமா, கர்த்தர் உங்களை பார்த்து கொள்ளுவார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய துக்கம், உங்க கவலைகளை எல்லாம் கர்த்தரிடத்துல போய் சொல்லுங்க. அவரிடத்துல உங்க கவலைகளை இறக்கி வைங்க. அப்போ உங்க வாழ்க்கையில பாதுகாப்பு நிச்சயமாய் கிடைக்கும். நம்ம இந்த நாளை கூட கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். சேர்ந்து ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில மதிலை உடைக்கத்தக்கதாக எழும்புகிற அப்பா எல்லா விதமான அலைகளையும் நீர் உடைத்து எறிகிறதற்காக ஸ்தோத்திரம்.
நீர் காக்கிறவராய், உதவி செய்கிறவராய், அற்புதம் செய்கிறவராய், வழக்காடுகிறவராய், ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிறவராய் நிற்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்க பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஏந்தி நீர் பார்த்து கொள்ளுகிறதற்காக நன்றி. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னம் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பலன் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளோடு இருந்து நீர் பாதுகாக்கிறதற்காக நன்றி. சகலத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல வேண்டுகிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.